மகாதேவா மரகத நடராஜர் உலகத்திலேயே மரகத நடராஜர் இருக்கார் அந்த நடராஜர மரகத மேனியா வருகின்ற மார்கழி பத்தாம் நாள் இருபத்தி ஆறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு செவ்வாய்க்கிழமை அன்று காலை ஏழு முப்பது மணி அளவில் நடராஜர் பெருமானுக்கு சந்தன காப்பு படிகளைகள் நடைபெறும் சந்தனம் சாத்தியிருக்காரு அது படிகலைகள் இருக்கிறது நடராஜர் சந்தனம் கலைஞ்சு அபிஷேகம் முடிஞ்சு ஒன்பது மணி அளவில் வரக்கூடிய பக்தர்களுக்கு திரு மரகத மேனியா மரகத மேனியா ராத்திரி பனிரெண்டு முப்பது மணி வரை அவர் தரிசனம் தரார் அந்த தரிசனத்தை வந்து எல்லாரும் தவறாம கலந்துக்கணும் மறுநாள் அதிகாலையில திருப்பி ஒரு மிட் நைட் பனிரெண்டு மணிக்கு அபிஷேகம் பனிரெண்டு முப்பது மணிக்கு அபிஷேகம் பண்ணி சந்தனம் சாதிடுவோம் இனிமே அடுத்த வருஷம் தான் அந்த சந்தனத்தை களைவோம் அப்படியே இருக்கும் போது இருபத்தி ஆறு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல காலை ஏழு முப்பது மணி அளவில் அந்த தரிசனம் நடைபெறும் ஆகையால் பக்தர்கள் அனைவரும் வந்து ஒரு பிரசாதம் பிரசத்துல ஒரு முறை தான் அந்த நடராஜர் இருக்கிற சந்தனத்தை நம்ம பிரசாதமா எடுக்கிறோம் வருஷம் உள்ள நடராஜத்தை மரகத மேனிலேயே இருக்கு மரகத மேனில எங்கேயுமே உலகத்துல கிடையாது இங்கே மட்டும் தான் மரகத மேனியில் உள்ள சந்தனத்தை நமக்கு எல்லாருக்கும் எடுத்து எல்லாரும் அவா அப்படின்னு வாழ்க்கை அவ்வளவுக்கு யாராருக்கெல்லாம் பகவான் கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அவர்களுக்கு எல்லாம் அது கிடைக்கும் பழச்சுவயத அரிதக்கு அரிதனை உள்ளாய் திரு பெருந்தூரை மன்னா... மதுவட கோழ திரு புத்தர கோசமங்கை உள்ளார் திருத்தெருந்த Bye.